ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான அறிக்கையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்னும் 7 நாட்களில் வெளியிடாவிட்டால் அவற்றை தான் வெளியிடுவதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில எச்சரித்துள்ளார். அத்துடன் குறித்த அறிக்கையில் எந்த ஒரு பக்கமும் காணாமல் போகவில்லை என்றும் எந்த ஒரு விசாரணை அறிக்கையும் மாயமாகவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் கருத்து தெரிவிக்கையில்,
ජනාධිපතිතුමා කටුවාපිටිය පල්ලියට පසුගියදා ගියේ හිස් අතින්. එතුමා එදා යන විට දැනට ප්‍රසිද්ධ කර නැති ජනාධිපති විමර්ශන කමිටු වාර්තා දෙක අරගෙන යා යුතුව තිබුණාය කියලා පසුගිය සඳුදා මාධ්‍ය හමුවේදී මම ප්‍රකාශ කළා. ඒ වගේම තවදුරටත් පමා නොකර ඒ වාර්තා දෙක වහාම ප්‍රසිද්ධ කරන්න කියලා අපි ආණ්ඩුවෙන් ඉල්ලීමක් කළා. මේ පිළිබඳ මාධ්‍යවේදීන් ආණ්ඩුවේ මාධ්‍ය ප්‍රකාශක විජිත හේරත් ඇමතිතුමාගෙන් ප්‍රශ්න කළාම ඇමතිතුමා කියනවා සමහර වාර්තාවල පිටු අඩුයි, සමහර වාර්තා අතුරුදහන් වෙලා මේ සියල්ල ගැන අපි සොයා බලනවා කියලා.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நீர்கொழும்பு கட்டுவாப்பிட்டிய தேவாலயத்திற்கு அண்மையில் சென்றிருந்தார். அவர் வெறுங்கையுடன் தான் அங்கு சென்றிருந்தார். எனினும் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான இதுவரை வெளிவராத அறிக்கைகள் இரண்டை அவர் அங்கு கொண்டு சென்றிருக்கலாம். இனியும் தாமதிக்காமல் அந்த 2 அறிக்கைகளையும் ஜனாதிபதி வெளியிட வேண்டும். எனினும் அமைச்சரவை பேச்சாளரான விஜித்த ஹேரத் சில அறிக்கைகளின் பக்கங்கள் குறைவாக காணப்படுவதாகவும் சில அறிக்கைகள் காணாமல் ஆக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். மேலும் இது தொடர்பாக தாங்கள் விசாரணை நடத்துவதாக அமைச்சர் தெரிவித்திருந்தார். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான எந்த ஒரு அறிக்கையின் பக்கங்கள் குறைவடையவும் இல்லை, எந்த ஒரு அறிக்கையும் காணாமல் போகவும் இல்லை என்பதை தாம் பொறுப்புடன் கூறிக்கொள்கின்றோம். அரசாங்கத்திற்கும் சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கும் ஜனாதிபதியின் செயலகத்திற்கும் இந்த அறிக்கைகள் தேடி கண்டுபிடிக்க முடியாமல் போனாலும் எம்மிடம் தற்போது இந்த 2 அறிக்கைகளும் கிடைத்துள்ளன. எனவே ஜனாதிபதி இன்னும் 7 நாட்களில் இதுவரை வெளியிடப்படாத ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான இந்த 2 விசாரணை அறிக்கைகளையும் வெளியிட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.